ஹலோ மக்களே, welcome back. என்னோடய ராசியாக என்னன்னு தெரியாது. நான் எங்கே புயல் அப்போ வந்து மழை அப்போ எங்கே இருக்கணும் அந்த இடத்துலலாம் பெரும் பாதிப்பு அது எல்லாமே ஏற்படுது. போன வருஷம் மழைக்கு சென்னையில் இருந்தேன். மிக்ஜாம் புயல் வந்து வேறு லெவல் என்ன செஞ்சுட்டு போச்சு. இந்த வருஷம் புயலுக்கு அம்மா வீட்டில் இருக்கேன், இங்கேயும் வச்சு தான் செஞ்சிட்ருக்கு. ஆக்சுவலாக புயலுக்காக நான் அம்மா வீட்டுக்கு வரல, நான் வேறு ஒரு ரீசனுக்காக வந்தேன். அப்படியே எங்கள் புயல் மழை அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே டேராவாக போயிட்டாச்சு. இங்கே என்னென்னா மரக்காணத்தில் வந்து கரையை கடக்குதுன்னு சொல்லிட்டு நியூஸ் பார்த்துட்டோம். அப்பயுமே கரண்ட்டு கிடையாது, நெட்டு கிடையாது, அப்படி இப்படின்னு சுற்றி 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 கரையை கடக்க தொடங்கிடுச்சு மரக்காணத்தில் அப்படின்னு பார்த்ததுக்கப்புறமே அப்போவே ஆஃப்டர்நூன்லாம் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. மினிமம் ஒரு டூ டேஸ் அங்கே கரண்ட் கிடையாது. இன்வெர்ட்ரு தான், இன்வெர்ட்டர்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணி வெறும் ஃபோனுக்கு மட்டும்தான் சார்ஜர், வேறு எதுக்குமே வந்து இன்வெர்ட்ரு யூஸ் பண்ணல.
வெள்ளம் போல் காட்சி அளிக்கிறது.
சரி காற்று குளிருன்றதால் ஃபேனும் கிடையாது, லைட்டும் போடாமல் தான் இருந்தோம். ஏன்னா இருக்கணும், கரண்ட்டு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்னடான்ட்டு காலையில் ஏஞ்சி பார்த்தாக்கா மழை நிற்கலை, நைட்டு ஃபுல்லாக பேஞ்சிக்கிட்டே இருக்குது. சரி போய் தோட்டத்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு போனாக்கா செம்ம தண்ணி தேங்கி நிற்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே என்னென்னா நமக்கு முன்னாடி ரோட்லலாம் தண்ணி நிற்காது, மழை பெஞ்சிச்சுன்னா அது ஒரு ஃப்ளோவாக போய்கிட்டே இருக்கும், தண்ணி நிற்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தோட்டத்தில் நிற்கும், அது கொஞ்சம் டவுனில் அங்கே நிற்கும். ஆனால் அது என்னென்னா கொஞ்சம் ஒரு ஒரு இடம் வந்து மேடாக இருக்கிறதால அது மேடு ஏறாது, அங்கேயே நின்றுக்கிட்டே இருக்கும். இன்கேஸ் நடுவில் வந்து மழை விட்டுருச்சுனாக்கா அது அப்படியே உள்ளே இழுத்துக்கும், வீட்டுள்ளே வர வாய்ப்பு இல்லை.
காத்தடி காத்தடி காத்தடி, காத்தாச்சுங்க.
இது வரைக்கும் இவ்வளோ தண்ணி தோட்டத்தில் தேங்கி நான் பார்த்ததும் இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
நம்ம ரெண்டு முறை சாஞ்சிடும்.
மேபி இங்கே அவுட்லெட் பைப் வந்து எங்களுக்கு வெளியே தான் இருக்குது, இந்த பாத்திரம் கழுவுற தண்ணியெல்லாம் வெளியே போகிற பைப், அது வழியாக மேபி உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பயம் ஒன்று இருந்தது.
மழை போட்டுக்கின்னு தான் இருக்குது. கொடை
நான் ஃபஸ்ட்டு குடை எடுத்துகிட்டு வரல, மழை போட்டுக்கிட்டே இருக்குது. சரி உள்ளே எப்பட்றா இருக்குது போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடை எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் உள்ளே போனோம்.
அப்படியே
போனாக்கா நல்லாவே உள்ளே போக போக கொஞ்சம் ஆழமாகவே இருந்துச்சு.
கொடை எடுத்துட்டு செடியெல்லாம் கொட்டி
வச்ச செடி எல்லாமே போயிடுச்சு, அது ஒரு மன கஷ்டம்.
காலைல வந்து பார்க்குறப்ப இந்த இடம்லாம் தெரியல.
உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
தண்ணி இவ்வளோ தூரத்துக்கு நிற்கிறது பார்த்தீங்களா? எல்லா செடிகளும் தண்ணி வந்து இவ்வளோ தூரத்துக்கு வர ஆரம்பிச்சு. ரோஸ் செடியெல்லாம் சாஞ்சிடுச்சு அடிக்கிற காற்றுல. ஓ ரோஜா செடி, எல்லா மரம் செடி கொடிகள் எல்லாம் ஒரு ஒரு அடிக்கு தண்ணி நிற்காதா? ஆ சின்ன சின்ன செடியெல்லாம் முழுகுது. பாருங்க, செம்பருத்தி செம்பருத்தியாக பாதி காஞ்சு போகுது.
A few moments later. Twenty minutes later.
இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வந்துருச்சு. அதாவது மொட்டை மாடியிலேருந்து வர தண்ணி அங்கேருந்து கலந்து கரெக்டாக இந்த எட்ஜில் இருக்காங்க. இங்கே இருக்கிற தண்ணி இந்த மொத்தத்துலேருந்து வர்றது இங்கே கலக்குது. உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வந்துருச்சு. இது வரைக்கும் வந்து நிற்கிது. இது வரைக்கும் இருக்கு. ஆ நமக்கு கால் இவ்வளோ தூரத்துக்கு நனையுது தண்ணி. தண்ணி உள்ளே போக போக ஆழம் அதிகமாகுது. அதான் நமக்கு இவ்வளோ தூரத்துக்கு தண்ணி இருக்கு. நம்ம வந்து மொட்டை மாடி பெரிய மேல் மொட்டைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம மழை பெஞ்சுன்னு இருக்கு. தெரியுதா? சொரட்டி அடிக்குது மழை. எனக்கு கை கால்லாம் உதற ஆரம்பிக்குது. இல்லை, பாப்பா தூங்க வைக்கும்போது கொஞ்ச நேரம் எனக்கு கண் இழுத்துன்னு போயிடுச்சு. அந்த நேரம் எனக்கு என்னமோ மழை விட்ட மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் வந்து பார்க்குறேன் மழை.
முதல் பெரிய தூரல் போட்டுக்கினே தான் இருக்கு. மேல் மெத்தைக்கு போய் பார்க்கலாமா? பின்னாடி பாரு.
இது ஒரு பேப்பர் போட்டு வைக்கணும். இந்த இது எரியுது, இது சூடு தான். ஒரு பேப்பர் போட்டு வச்சிடணும். இல்லைனாக்கா அதை முழுங்கி முழுங்கி வைக்கிறாங்க. ஒரு தட்டு வச்சிடணும். ஓ, என்ன சாமி?
ம், ஜம்ப்பு. காக்கா பறந்து போயிடுச்சா? கால் போயிடுச்சா? ஐயோ, தூங்கக்கூடாது இல்லை. ம், ஸ்பைடர் பாரு. என்னது கொசு கடிக்குதா? ம், குட்டியா இருக்கு.
நீ வந்து தூக்கி பாரு, நீ வந்து தூக்கி பாரு.
ஹே, இருறா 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 இருறா. பேர் என்ன?
ஐஷு ஃபீமேல்.
பொண்ணா?
ம் குட்டி போட்டால் பிஸ்னஸ் பண்ணிடலாம். ஒரு குட்டி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம்.
யாழே
இதெல்லாம் அப்படியே இரு இரு.
இங்க பாரு, கீழே பாரு.
ம்.
புயல் அன்னைக்கு எவ்வளோ மழை இருந்துச்சோ அந்த தண்ணி எதுவுமே இல்லை, எல்லாமே இழுத்துக்குச்சு. கரண்ட் வந்து எங்களுக்கு அன்றைக்கி ஃபுல்லாகவே கரண்ட் இல்லை. அன்றைக்கி ஆஃப்டர்நூன் தான் கரண்ட்டே வந்துச்சு. வந்ததுக்கப்புறம் தான் வந்து நெட் சிக்னல் ஒழுங்காக இல்லை, மெசேஜஸ் வராது, கால் யாருக்கும் போகாது, நமக்கு கால் வராது, வந்துட்டு வேறு மாதிரி ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. ஆனால் கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்கோ, விழுப்புரம், அரகண்டநல்லூர் அதெல்லாம் எங்களுக்கு பக்கத்து ஊர் தான். அதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு அடி வாங்கியிருக்குன்றது அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சிச்சு. இவ்வளோ இந்த அளவுக்கு மழை வந்து யாருமே எதிர்பார்க்கல. நாங்களே வந்து இந்த புயல் என்ன இவ்வளோ ஸ்லோவாக வருது, ஆமை நத்தை அப்படின்லாம் கிண்டல் பண்ணோம்.
யாழ் எங்க இருக்க?
ஆனால் வந்தது எந்த அளவுக்கு ஒரு வச்சு செஞ்சுட்டு போயிருக்குன்றது வந்து அதுக்கப்புறம் தான் தெரியுது, அதாவது தாக்கம்ன்றது.
ஆ, ஓடிட்டியா?
இந்த புயல் இப்படி தான் போச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து தோட்டத்தை க்ளீன் பண்ணிக்கிட்டு எங்கன்னா மரம் சாஞ்சிருந்தா அதை வெட்டி விட்றது, துணியை துவைக்கிறது, வெயில் வந்துருச்சுன்ட்டு எல்லாத்தையும் காய வைக்கிறது, அப்படி இப்படின்ட்டு அதுக்கடுத்து வேறு மாதிரி ஒரு ஃபேஸாக இருந்துச்சு. பாய்.